மூர்க்கத்தனமாக போர் புரிவார்கள் என்ற சமூக பட்டியலை எடுக்கிற முதலில் அவர்கள் எடுத்தது புறமலை கல்லர்களைத்தான் அது சார்ந்து தமிழ் குடிகளில் போர்க்குணமிக்க ஐந்து சமூகங்களை எடுத்து குற்ற பரம்பரை என்று குற்றம் சாட்டி கைரேகை கட்டாயம் வைக்க வேண்டும் என்ற சட்டத்தை திணித்தார் அந்த சட்டத்தை எதிர்த்து வீர போர் புரிந்து மாண்ட மரவர்களின் நினைவை போற்றுகிற நாள்தான் இன்று நாங்கள் வரலாற்றில் முற்றுமுழுதாக நிராகரிக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் என்பதற்கு பெருங்காமநல்லூர் வரலாற்று நிகழ்வே ஒரு சான்று இந்திய நாட்டின் வரலாற்றில் படுகொலை இன்று வரை பாடத்திட்டங்களில் இருக்கிறது எல்லோரும் பயில்கிறோம் ஜாலியன் வாலாபாக் என்னும் இடத்தில் நடந்த அந்த படுகொலை என்பது ஜென்ரல் டயர் சொல்லுவான் சுடுவதற்கு உத்தரவிடுவான் என்று தெரியாமல் மக்கள் கூடியிருந்த நேரத்தில் அவன் திடீரென்று உத்தரவிட்டு சுட்டுக் கொள்ள வில்லச் சொல்லிவிட்டான் அதனால் நிகழ்ந்த பெரும் விபத்து ஆனால் எங்கள் முன்னவர்கள் வெள்ளையன் சுடுவான் துப்பாக்கி வைத்திருக்கிறான் தொலைதூரத்தில் இருந்து நம்மை குறிபார்த்து சுடுவான் கொல்லுவான் சண்டைக்கு சென்றால் சாவோம் என்பது தெரியும் எங்களிடத்தில் அருவாளும் வாளும் வேலும் தான் இருந்தது அதை ஏந்தி கொண்டு மான தமிழ் மக்களுக்கு மரணத்தை விட மானமே பெரிது அடிமையாக இருந்த அவனுக்கு காலை மாலை இருவேளையும் கையில் கைரேகை வைப்பதை விட செத்து மடியலாம் என்கிற அந்த மான உணர்வோடு தளத்திலே பாய்ந்து மாண்டவர்கள்தான் எங்கள் முன்னவர்கள் ஆனால் இது வரலாற்றில் ஒரு துளி செய்தியாக கூட இதுவரை வரவில்லை இதிலிருந்தே நாங்கள் எந்த அளவிற்கு வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இடத்தின் மக்கள் என்பதை அறிந்து கொள்ள முடியும் அப்படிப்பட்ட வீர மரபினர் உயிருக்கு அஞ்சாவது உரிமைக்காக போராடிய பெரும் கூட்டம் கல்லர்களுக்கு கைரேக சட்டத்தை குற்ற பரம்பரை சட்டத்தை சாட்டி பிறகு அடுத்த ஆண்டு மரவர்களை அதில் இணைத்து அவர்கள் மீதும் அந்த கொடுஞ்சட்டத்தை திணித்த பிறகு எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகனார் இளம் வயதில் அந்த சட்டத்தை எதிர்த்து போராடத் தொடங்கிய போது இங்கே போராடி கொண்டிருந்த பெருமகன் என்னுடைய வகுப்பு தோழன்தான் முத்துராமன் அவரை அழைத்து கொண்டு வந்து இந்த போராட்டத்திற்கு தலைமையேற்க வைப்போம் என்று அழைத்து கொண்டு வந்து அன்றைய இளம் வயதில் ஆகச்சிறந்த கல்வியாளராக ஆங்கிலத்திலும் தமிழிலும் ஆகப்பெறும் புலமை பெற்ற பெருமகன் எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகனார் இந்த போராட்டத்திற்கு தலைமையேற்று காலை மாலை இருவேளையும் காவல் நிலையத்தில் போய் கைரேகை வைப்பதற்கு பதிலாக அந்த கட்டை விரலை நீங்கள் வெட்டி எறியலாம் என்று வீர முழக்கமிட்டதை ஏற்று பல நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் தங்கள் கட்டை விரல்களை வெட்டி எரிந்தது வரலாறு அப்படி அந்த வீர போர் விருந்த மரவர் கூட்டத்தில் மாயக்கா என்ற மான மரத்தை அவளும் போரிட்டு மாண்டாள் என்பது நாங்கள் கூட எங்களுடைய தாத்தா மூக்கையத்தவர் நூற்றாண்டு விழாவிலே பேரறிப்பு செய்தோம் தமிழ் தேசிய பேரரசு தமிழர் அரசு அமைகிற போது நாங்கள் எங்கள் பாட்டியார் மாயக்கா பேரிலே மகளிர் கல்லூரியை நாங்கள் இந்த மண்ணிலே தொடங்குவோம் என்று இன்றுவரை எங்களுக்கு உரிய போற்றத்தக்க வழிபடத்தக்க வழியும் இல்லை வாய்ப்பும் இல்லாமல் இருக்கிறது நாங்களே அந்த மண்டபம் கட்டிக்கொண்டு நாங்களே அதுக்கு பாதையை போட்டுக்கொண்டு ஏனென்றால் இந்த கூட்டத்திற்கு இங்கே வந்து வழிபடுவர்களுக்கு வாக்கு இல்லை என்று அதிகாரத்தில் இருப்பவர்கள் அரசியல் செய்வார் கூலித்தேவன் புறக்கணிக்கப்பட்டான் வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சியார் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார் மானமரவர்கள் எங்கள் பாட்டன்கள் மருது பாண்டியர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் காரணம் ஒற்றை பெரும் அடையாளமாக இருக்கிற எங்கள் தாத்தா தெய்வ திருமகனார் முத்ராமலிங்கத்தரவர்கள் நினைவிடத்திலே மாலை வைத்து வணக்கம் செலுத்தி விட்டால் இந்த மூன்று பெரும் கூட்டம் கல்லர் மரவர் அகமுடையர் என்று முக்குலத்தோர் என்று போற்றுகிற தேவரின மக்கள் தேவர் பெருங்குடி மக்கள் தங்களுக்கு வாக்கு செலுத்தி விடுவார்கள் என்று இந்த அரசியல் அதிகாரங்கள் எண்ணுவதாலேயே நம்புவதாலேயே நிராகரிக்கிறார்கள் வருவரும் காலங்களில் எழுச்சி மிக்க இளைய தமிழக தமிழ் இளம் தலைமுறையினர் எழுந்து வருகிறார்கள் எங்கள் இன வரலாற்றை மீட்டு உருவாக்கம் செய்ய மேலெழுச்சி கொள் வைப்பதற்காக பெரும் புரட்சிகர ஒரு அரசியலை முன்னெடுத்து வருகிறார்கள் நிலை மாறும் நீங்கள் அடுத்தடுத்த ஆண்டு தேர்தல் நெருங்கும் போது இன்னும் பெரிய அளவில் இதெல்லாம் கவனம் பெறும் நீங்கள் அதை பார்க்கத்தான் போகிறீர்கள் ஒரு காலம் வரும் எங்களுடைய வரலாற்றை நாங்களே எழுதுவோம் என்கிற உறுதியை இந்த நாளில் ஏற்கிறோம் வீர போர் புரிந்து மாண்ட எங்கள் முன்னவர்களுக்கு பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் வீர வணக்கத்தை நாங்கள் செலுத்துகிறோம் எங்கள் அண்ணன் சொல்றாங்க முருகன்ஜி அவர்கள் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்த கடந்த வாரத்தில் எண்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ஜாலியன் பாலா படுகொலைக்கு மன்னிப்பு கேட்கணும் என்று அது படுகொலை இல்லை அவர் சித்தம் படுகொலைங்கிறது எங்களுக்கு நிகழ்ந்தது தான் நாங்கள் தான் போரிட்டு மாண்டோம் மரணத்தை எதிர்நோக்கி களத்திலே வாய்ந்து மாண்டவர்கள் நாங்கள் தான் அப்போ எங்கள் கொடுஞ்செயலுக்கு எவ்வளவு மன்னிப்பு ஏன்னா எங்களை பற்றி பேசுறதுக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு நாக்கும் இல்லை இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் அவர் பேசுகிறான் அதெல்லாம் நான் எங்கள் அண்ணனுக்கு உறுதி சொல்கிறேன் நமக்கு ஒரு காலம் வருது அது அன்னைக்கு நம்ம பார்த்துக்கலாம் வேற ஏதாவது கேள்வி இருக்கா அதான் கச்சத்தீவ கச்சத்தீவை பேசியாக ஆகணும் ஏன்னா எங்களுடைய தாத்தா முக்கையத்தவர் அவருடைய நினைவை நாங்கள் போற்றி கொண்டிருக்கிறோம் அவருடைய பிறந்த நாள் கடந்து சென்றிருக்கிறோம் இங்கே அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என் இன சொந்தங்கள் எண்ணினும் இல்லை என் தம்பி தங்கிகள் இந்த செய்தி இந்த நிகழ்வை ஆழ்ந்து கவனிக்கணும் அவங்க சொல்கிற காரணம் கச்சத்தீவை கொடுத்ததுக்கு அது எதுக்கு அதில் என்ன இருக்குது ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லைங்கிறார் இவருடைய ஆழ்ந்த அறிவை இதை பாருங்க ஒரு தீவு தீவுக்கு நடுவில் இருக்கிற ஒரு ஒரு இடத்துல தீவில் கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு தீவில் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லைங்கிறார் தோன்றுனா தண்ணி வரப்போகுது தண்ணிக்கு நடுவில் தான் அந்த நிலமே இருக்குது அது ஒரு காரணம் வேற ஏதாவது ஒரு காரணம் சொன்னால் கூட சீர்த்திட்டா போகலாம் இப்படி ஒரு காரணத்தை சொன்னால் தலையில் அடித்து அழுகிற தவிர வேற என்ன இருக்குது நீங்கள் எல்லாம் தலைமை முந்தா நாள் தான் எடுத்து கொடுத்துருக்காங்க அதனால இன்னைக்கு மீட்க இவங்க தீர்மானம் போடுறாங்க கொடுத்த நாலு பேர் இந்த காங்கிரஸ் கூட இருந்து அது கைகட்டி பதவிக்காக நின்று இந்த திமுக அது இவ்வளவு காலமாக அதிகாரத்தில் இருந்த இந்த கட்சிகள் பாரதிய ஜனதா அதிமுகவங்களாம் எதிர்த்து போரிட்டு மீட்காம திருப்பி தேர்தல் வரும்போது அது நாங்கள் போய் ராமேஸ்வரத்தில் தொடர்ச்சியாக மீனவர் படுகொலை செய்யப்படுவது வலை பிரிக்கப்படுவது படகு பறிக்கப்படுவது சிறைபிடிக்கப்படுவதை எதிர்த்து பெரும் போராட்டத்தை நிகழ்த்தியதனுடைய பின்விளைவா இப்போ வந்து தேர்தல் வருது மீனவர் வாக்கு என்ன சரி அதெல்லாம் விடுங்க அது அந்த நாடகம் எங்கள் தாத்தா மூக்கேத்தவர் இறந்து எவ்வளோ நாளாச்சு இன்னும் முந்தா நாள் தான் இருந்து இன்னைக்கு அடக்கம் பண்ண மாதிரி நீங்கள் மணிமண்டபம் கட்டுவேன்றீங்க நாற்பத்தாறு ஆண்டுகள்லாம் என்ன பின் மூன்று முதல்வர்களுக்கு பதவி எடுத்து வந்த மூன்று முதல்வர்களுக்கு பதவி பிரமாணம் எடுத்து வந்த சட்டப்பேரவையினுடைய தலைவராக இருந்த பெருமகன் எங்கள் தாத்தா முத்துராமலிங்க கூட தமிழ் மாநிலத்துக்கு தான் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவராக இருந்தார் அகில இந்திய பெரிய துணைக்கண்டத்தின் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவராக இருந்த பெருந்தகை எங்களுடைய தாத்தா முக்கிய தேவரவர்கள் அவருக்கு என்ன மரியாதை இருக்கு இப்போ வந்து தேர்தல் வரும்போது அந்த இனப்பு சொந்தங்களெல்லாம் நாங்கள் பேரழிச்சு கொண்டு எழும்போது அந்த வாக்கை குறிவித்து நகர்ந்த அற்ப நாடகத்தை இந்த திராவிடர்கள் வந்து நிறுத்திக்கணும் எங்களை வந்து என்னவா நீங்க மதிப்பிடுங்க இவ்வளவு காலம் கழிச்சு திடீர்னு கச்சத்தீவு மேல பாசம் வருது திடீர்னு எங்க தாத்தா முக்கியத்தவர் மேல பாசம் பற்றும் வருது இதெல்லாம் வாக்கு பறிக்கிற அற்ப நாடகம் இதை வந்து தமிழ் சமூகத்தின் இளைய தலைமுறை பிள்ளைகள் என் தம்பி தங்கைகள் கூர்மையாக அதை கவனிச்சு பண்ணணும் மறுபடியும் மறுபடியும் இதுக்கெல்லாம் இந்த நாடகத்தை பார்த்து மயங்கி கைதிட்டு ரைச்சிட்டு போனோம்னா ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் வேற ஏதாவது தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இந்திரா காந்தி அமர்கள் பிரதமராக இருக்க அன்றைய தினம் இந்த மண்ணில் பிறந்த தவர் பாராளுமன்ற உறுப்பினராக ஒரே ஒருத்தர் தான் எதிர்த்து பேசிய ஒரே மகன் பேசி கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தார் இலங்கைக்கு கொடுத்த மீனவர்கள் உறுதியாக பாதிக்கப்படுவார்கள் அது மட்டுமல்ல வெளிநாட்டிற்கும் நமக்கும் இந்திய நாட்டிற்கும் வந்து இந்திய சொல்லி வெளிநடப்பு செய்தவர் அன்றைய தமிழகத்தின் முதல்வர் டாக்டர் கலைஞர்தான் இன்னைக்கு வந்து அவர்கள் கண்டதில்லையா அதிமுக அந்த சுப்ரீம் கோர்ட்ல போட்டு பெண்டிங் இருக்கு கேஸ் அந்த ரெண்டு கட்சியுமே காங்கிரஸ் ஆளும் போதும் பாரதிய ஜனதா ஆளும் போதும் ஒரே தான் பதில் பதிலாம் தாக்கல் செய்து கச்சத்தீவை திருப்பி எடுக்கணுங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை அன்னைக்கு தாத்தா மூக்க எத்தவர் அவர்கள் என்ன பேசுறாங்கன்னா வடபுளத்துல இமயமலை பகுதியில நீங்க எடுத்து அப்படியே நீங்க சீனாவுக்கு உங்க அப்பா தாரை வார்த்து கொடுத்துட்டாரு அது ஒரு வரலாற்று அதே மாதிரி நீங்க வந்து இந்த கச்சத்தீவை தாரை வார்த்து இலங்கை கொடுப்பதுனால இந்த நாட்டு மக்களுக்கு குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய வரலாற்று துரோகத்தை நீங்க செய்கிறீங்க அதுக்கு நான் நான் இருக்கிற ராமநாதபுரம் பாராளுமன்றத்தில் நீங்க இருக்கிற அந்த பகுதி அது கச்சத்தையும் உங்களுக்கு தெரியும் அது இந்திய நிலப்பரப்பே இல்லை அது எங்க தாத்தா சேதுபதி எங்க பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொந்த நிலம் அதை நீங்க எடுத்து அதை கொடுத்துட்டீங்க இன்னைக்கு அதுக்கு கார் சொல்கிற காரணம்லாம் ரொம்ப வேடிக்கையா இருக்கு அன்னைக்கு கச்சத்தீவை எடுத்து கொடுக்கும்போது எதிர்த்து போரிட்ட ஒரே மரபு வீரர் எங்கள் தாத்தா முக்கியத்தவர் அவர்கள்தான் அவருடைய நினைவை ஒட்டி இன்னைக்கு வந்து அவங்க நாங்கள் கட்சத்தீவை மீட்க போராடுவோம்னு தீரம் போட்டிருக்கிறத சரி ஒன்று செய்வோம் மீட்கட்டும் ஒரு பாராட்டு கூட்டம்னு போட்டுருவோம் என்னென்ன போற்றுவோம் ஏன்னா இந்த மாதிரி தீர்மானத்தை நாங்கள் நிறைய பார்த்துட்டதுனால இது வெற்றி தீர்மானம் இல்லாமல் வெற்றி தீர்மானமாக அமைந்தால் பாராட்டுவோம்

தொடர்ச்சியாக பதினெட்டு ஆண்டுகள் அமைச்சரவையில் இந்திய ஒன்றியத்தில் அமைச்சரவையில் இருந்த ஒரு மாநில கட்சி திமுக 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 உளமாற உளமாற தமிழர் நலன் தமிழ் மக்களின் மாநில மக்களின் உரிமையை பாதுகாக்கணும் மீனவ மக்களினுடைய வாழ் உரிமையை பாதுகாக்கணும்னா கட்சி மீட்கணும் இவங்க நோக்கமா இருந்தா இங்க பாருங்க வாஜ்பாய் காலத்தில் இருந்துருக்கிறாங்க பிறகு ஐ கே குஜரால் வி பி சிங்கு கவுடா எல்லார் காலத்துலயும் இவங்க இருந்திருக்கிறாங்க எல்லார் ஆட்சி காலங்களிலே இருந்திருக்கிறாங்க மன்மோகன் சிங் அவர்கள ஒன்பதரை ஆண்டு காலங்கள் இருந்தாங்க தொடர்ச்சியா கடைசி ஆறு மாதங்கள்ல தான் வெளியில வந்தாங்க அமைச்சர் பதவியில தான் சொல்றப்பவள நீங்க ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அழுத்தம் கொடுத்து கச்சை தீவே அதானே என்ன இருந்து போட்டு உங்க மாதிரி விஐபி உங்களுக்கு வருஷம்யக்குல பேசம் அது உங்களுக்கு தெரியத பாரதிய ஜனதா அதனுடைய அரசியல் வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான நிலைப்பாடை எடுப்பதான் இந்துக்களுடைய வாக்கை தன் பக்கம் குவிக்க முடியுங்கிறது அதனுடைய அரசியல் அதனால தேர்தல் வரும்போது எடுக்கணும் நாட்டில் எவ்வளவு சிக்கல்கள் பிரச்சனை இருக்குது அதில் வக்பு வாரிய நிலத்தில் என்ன பிரச்சனை இருக்குது அதிகப்படியா நான் சொல்றேன் வக்ஃபு இடங்களே இந்த திராவிட மாடல் ஆட்சி எவ்வளவு எடுத்திருக்கு திருச்சியில நாங்க போய் போராடிட்டு இருக்கோம் எடுக்காது என்று வாரிய இடத்துல எடுத்து விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு விளையாட்டு அரங்கம் கட்டி திறந்து விட்டு வச்சிருக்காரு அதுக்கெல்லாம் என்ன பண்றது ஜாகிருஷன் மரணம் எதனால நடந்தது பக்வாரி இடத்தை எடுக்காதுன்னு தான் நீங்க இங்க எப்படி வழக்கொள்ளைக்கு எதிராக போராடின ஜாபர் அலி கொல்லப்படுறார் வக்வாரி இடத்தை எடுக்காதுங்கிற ஜாகிருஷன் கொல்லப்படுறார் அப்புறம் தீர்மானம் போட்டு என்ன போகுது இதெல்லாம் தேவையற்றது இது நாட்டுக்கும் மக்களுக்குமான அத்தியாவசிய பிரச்சனையில் அது இல்லை முதல்ல அதை நீங்கள் கவனிக்கணும் அதை விட்டுட்டு சும்மா போய் தேர்தல் நேரத்தில் நீங்கள் இந்த இஸ்லாமிய மக்களின் மீது வெறுப்பு உமிழ்வது அந்த வாக்கை ஒரு ஒரு தரப்பினர் வாக்கை குவிக்கிறதுக்கு போராடுவது இதெல்லாம் ஒன்று ஒன்றுபட்டு இருக்கிற நாட்டினுடைய ஒருமைப்பாடு இறையாண்மை சிதைக்க வழிவகுக்குமே ஒழிய ஒற்றுமைக்கு ஒருபோதும் அது வந்து கிடையாது அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது டபிள்யூ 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 டாட் அதிபன் டிவி டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடவும்